Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இனியா வந்து காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜில் எல்லாரும் இனியாவை வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இனியா இப்படி இருக்கே, உன்னுடைய வீட்டில் எல்லாருமே இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்களே நல்லா சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இனியாவும் ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ரொம்பவே வருத்தமாக, நீங்கள் பண்ண வேலைக்கு எல்லாரும் என்னை எப்படி எல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா, அது எல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு அந்த அளவுக்கு வேதனையாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி நல்லா சண்டை போட்டுக்கலாம், என்ன நல்லையும் பண்ணிக்கலாம், ஆனால் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே கோவமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க நம்மளுடைய பாக்கியம் வந்து. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, அவங்கள போயிட்டு கேளு இனியா, நீ எதுக்காக உன்னை நீயாவே வந்து காயப்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அமிர்தா வந்து சொன்னதும் நேராக நான் டேடியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இனியா நேராக போறாங்க ராதிகாவோட வீட்டுக்கு. ராதிகாவோட வீட்டுக்கு போனதும் உடனே ராதிகாவுடைய அம்மா, இவ எதுக்காக இங்க வந்திருக்கா, உன்னை பத்தி ஏதாவது பேசணும் செய்யணும், அதுக்காக தான் இவ இங்க வந்திருக்கா நல்லா சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் நான் என் டேடி கிட்ட தான் வந்தேன், நீங்க என்னுடைய வாழ்க்கையில என் அப்பாவோட வாழ்க்கையில வராத வரைக்கும் எங்களுடைய ஃபேமிலி ரொம்பவே சந்தோஷமா நிம்மதியா ஹாப்பியா இருந்தது. நீங்க எப்ப என் அப்பாவோட வாழ்க்கையில வந்தீங்களோ அப்பத்துல இருந்ததா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சொல்றாங்க. உடனே இதை கேட்டதும் ராதிகாவுடைய அம்மா பயங்கர கோவப்பட்டு, உன் அப்பா தப்பு பண்ணா உன் அம்மா தப்பு பண்ணா போயிட்டு உன் அப்பா அம்மாவை கேளு, என் பொண்ணுதான் உனக்கு இழிச்ச வையா, நீ எதுக்காக அவகிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. ரொம்பவே கோபப்பட்டதும் அங்கிருந்து இனிய கிளம்பி போறாங்க. அங்கே வந்து கரெக்டாக ஜெனி வந்து, ஆமாம் ஆன்ட்டிக்கும் அங்கிளுக்கு இப்போ பிரச்சனைனா அதுக்கு முழுக்க காரணம் நீங்கள் தான், உங்களால தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ, அங்கிளுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கனா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டு எல்லாருமே பாக்கியாவை விட்டுட்டு எல்லாரும் ராதிகாவை ப்ளேம் பண்ணுறதுனால ராதிகா ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.